ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திண்டுக்கல் PVR Realestate சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மளோட சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த இடத்தோட முழு வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை மறக்காமல் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களோட நோட்டிஃபிகேஷன் உடனே வந்து சேரும். இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்தோட முழு விவரம் தெரியாமல் போயிடும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்ல இருந்து சரியாக ஒரு பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் நமக்கு வந்துடும். திண்டுக்கல் டு கரூர் வழின்னு பார்த்தீங்கன்னா தாடிக்கொம்பு வேடசந்தூர் வழி என்ஹெச்ல இருந்து சரியாக ஒரு பதினோரு கிலோமீட்டர், தாடிக்கொம்புல இருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோடு பேஸ்ல இருந்து ஒரு எழுநூறு டு எழுநூற்றம்பது மீட்டர் தொலைவில் மண்பாதையில் இந்த இடம் நமக்கு லொக்கேட் ஆகிருக்கு. ஒரு அழகான செம்மண் தோட்டம் நமக்கு விலைக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் எண்பத்தி அஞ்சு சென்ட்டு. வேடசந்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டர் தான். பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஈஸியாக வந்துடலாம் நமக்கு. பஞ்சாயத்து மண்பாதையில் அமைஞ்சிருக்கு. நாற்பது அடி அகல பஞ்சாயத்து மண்பாதை. இந்த இடத்துக்கு நீர் ஆதாரமானு பார்த்தீங்கன்னா ஒரு ஆழமான கிணறு ஒன்று இருக்குது. அது கூட ஒரு போர் வசதி, அஞ்சு ஹெச்பி இலவச மின்சாரம் இருக்குது. இந்த இடத்துல சின்னதாக ஒரு ஹாஸ்பட்டாஸு வீடு இருக்குது. பண்ணையாள் வேணாலும் தங்கிக்கலாம், இல்லை ஓனரு வாங்குறவங்க வேணாலும் நம்ம குடியிருந்துக்கலாம். இந்த இடத்துல இரநூத்தி எழுபது தென்னங்கன்று வச்சுருக்காங்க. தென்னங்கன்று வச்சு ஒரு ஒரு வருஷம்தான் இருக்கும். அனைத்துலையுமே பார்த்தீங்கன்னா பைப் லைன் போட்டு சொட்டு நீர் அமைச்சு நல்லா நீட்டாக பராமரிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வரப்போகிறத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஐம்பது தேக்கு கன்று, ஒரு ஐம்பது மகாக்கனி மரக்கன்று வச்சுருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா ஓர்ஸாக சதுரமாக பாக்ஸ் ஸ்ட்ரக்சரில் வந்துடும். ஒரு அழகான செம்மண் தோட்டம். இந்த இடத்த வாங்குறவங்களுக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா சுற்றி வர ஃபென்சிங் பண்ணுற செலவு மட்டும்தான், மற்றபடி நீட்டாக பராமரிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. தங்குறதுக்கு வீடெல்லாம் இருக்குது, சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் வீடெல்லாம் இருக்குது. அதனால நமக்கு பெருசாக செலவு எதுவும் இல்லை.
நம்மளோட சேனலில் தொடர்ந்து பாருங்கள். லைவ்லேயும் போன வீடியோவில் இந்த இடத்த லைவில் போட்டிருப்பேன். அது கொஞ்சம் டவரு கட்டாகி வர்றதுனால நமக்கு லைவில் கொஞ்சம் வர மாட்டேங்குது. ஆனால் டவரு விட்டு விட்டு வர்றதுனால நமக்கு சரியாக வீடியோ கிளாரிட்டியும் கிடைக்க மாட்டேங்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த செப்பரேட்டாக நம்ம வீடியோவாக எடுத்து நம்ம நம்மளோட சேனலில் பதிவிறக்கம் செஞ்சிட்ருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு ஓனர் இருக்கக்கூடிய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் ஃபைனலாக கேட்குறாங்க. நேராக வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சதுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இதில் எந்த ஒளியும் மறைவில் உங்களோட சப்போர்ட்டு எங்களுக்கு என்னைக்கு வேணும். ஒரு அழகான செம்மண் தோட்டம். இந்த இடத்த பற்றி மேலும் தகவல் தரும்னா டிஸ்பிளேல ஒரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.